ஆம் நேயர்களே, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு, கன்னி அமர்வு இடம்பெற இருக்கிறது. 10வது பாராளுமன்றத்தினுடைய வியாழக்கிழமை, அதாவது நாளை. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற புதன்கிழமை இரவு உங்களை சந்திக்கிறோம். இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு பஸ் வண்டிகளிலே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தார்கள். சில ஒத்திகை நடவடிக்கைகளுக்காக அல்லது 2 நாட்கள் தொடர்ந்து இடம்பெற்ற சேலம் அறிவினுடைய பரீட்சார்த்த நடவடிக்கைகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதாவது புதிதாக பாராளுமன்றத்திற்கு வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு முதல் 2 நாட்கள் அவர்களுக்கான சேலம் அறிவு கொடுக்கப்படும். அது முதல் 2 நாட்கள் என்று கிடையாது, அது பாராளுமன்றம் இடம்பெறுகின்ற நாட்களில் கூட இருக்கலாம். அதாவது பாராளுமன்றத்தில் அமர்வது எப்படி, ஆடைகள் அணிவது எப்படி, கதைப்பது எப்படி, அதற்கான நேரங்களை ஒதுக்கிக் கொள்வது எப்படி, மேடைகளில் ஒளிவாங்கிய கனவுடன் பேசுவதைப் போல பாராளுமன்றத்தில் கதைக்க முடியாது. அதற்கென பிரத்யேக நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஆளும் கட்சியில பிரதம கொறடா இருப்பார், எதிர்கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளர் இருப்பார். இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. சபாநாயகரிடம், பாராளுமன்ற செயலாளரிடம் தொடர்புகளை பேணுவது எப்படி, இப்படிப்பட்ட கோரங்களை பேணுவது எப்படி, பாராளுமன்ற அவையில் இருப்பது எப்படி, இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அங்கே பாராளுமன்றத்தினுடைய ஆடை கலாச்சாரம் எப்படி, குறிப்பாக ஆண்கள் என்றால் தேசிய ஆடை அணிய வேண்டும், பெண்கள் என்றால் சாரி அணிய வேண்டும், இப்படி பல விதிமுறைகள் இருக்கின்றன. அதாவது முழுதும் மூடப்பட்டிருக்க வேண்டும், இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் மிக முக்கியமாக இன்றைய தினம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்தது, பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்களிலே வந்திருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் அவர்களிடம் கேள்விகளை எழுப்புகின்ற போது சிலருடைய பெயர்களும் புதிது, அவர்களுடைய பெயர்களையே பாடமாக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது, பாடமாக்கிக் கொள்ள வேண்டிய பெயர்கள். இந்த நிலையிலே இன்றைய வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்களிலே வந்திருந்தார்கள். சந்தோஷமாக இருந்தது, பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அனைத்துமே நடவடிக்கைகள் சிறப்பாக இருந்தன. ஆனால் ஒன்று, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு சில விடயங்களை உங்களுடைய அவதானத்துக்காக கூறுவதற்கு விளைகிறேன். அதாவது மணியோசை வருகின்ற போது சப்தம் கொஞ்சம் நன்றாகத்தான் இருக்கும், யானை வந்ததன் பிறகுதான் தெரியும் இது எப்படிப்பட்ட ஒரு பெரிய விடயம் என்று. அதனால் ஆரம்பம் சுபமாக இருக்கிறது, ஆனால் தொடர்ந்து ஊர்வலம் செல்கிற முறைமையை பொறுத்து தான் அது எப்படி இருக்க போகிறது, நீட்சிப்பு எப்படி இருக்க போகிறது என்பது தெளிவாக தெரியும். 5 வருட காலம் என்பது அரசியல் யாப்பு ரீதியான அனுமதி. அந்த 5 வருடமும் தொடருமா அல்லது அரை வருடத்தில் செல்லுமா என்பது அவர்களுடைய செயற்பாடுகளில் தான் தங்கி இருக்கிறது. ஏனென்றால் மற்ற பாராளுமன்ற கால பகுதிகளை விட இது மிக தீர்க்கமானது. நாட்டில் பொருளாதார பலவீனம் இருக்கிறது, அதனை சீர் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள், குறிப்பாக பாராளுமன்றத்தினுடைய ஆளும் தரப்பு. இந்த நேரத்திலே உங்களுக்கு ஒரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். எல்லா விடயத்தையும் நாங்கள் கேலி கண் கொண்டும் மறை கண் கொண்டும் அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு பார்வையை கொண்டும் பார்க்கிறோம் என்று யாரும் எத்தனித்து விடக்கூடாது. ஏனென்றால் மக்கள் எத்தனிப்புகள் ஒரு புறம் இருக்கட்டும், அந்த எத்தனிப்புகளை பிறகு பேசலாம். வாக்களித்த மக்கள், அது ஆளும் கட்சிக்கு வாக்களித்தாலும் எதிர்கட்சிக்கு வாக்களித்தாலும், தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த தேர்தல் வரை மக்கள் எங்கிருக்க வேண்டும்? ஆளும் தரப்போடு இருக்க வேண்டுமா அல்லது எதிர்த்தரப்பில் நின்று பார்க்க வேண்டுமா? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. பொதுமக்கள், வாக்காளர்கள் எப்போதுமே எதிர்த்தரப்பில் தான் நின்று பார்க்க வேண்டும். அதற்கு மிக முக்கிய காரணம் இருக்கிறது. நாங்கள் வாக்களித்தோம் என்பதற்காக கூஜா தூக்குவதா, நாங்கள் வாக்களிக்கவில்லை என்ற காரணத்திற்காக விமர்சனம் செய்வதா, இந்த இரண்டுமே கிடையாது. நல்லது செய்தால் தட்டி கொடுங்கள், தீயது செய்தால் தட்டி கேளுங்கள். இதுதான் மிக முக்கியமானது. ஜனநாயகத்தினுடைய உயரிய விடயமே பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம். அதற்கு ஒரு சரத்து வேறையாக தனியாக இருக்கிறது. 14ஆம் சரத்து இருக்கிறது அரசியல் யாப்பிலே. பேசுவதற்கான உரிமையை பேச வேண்டாம் என்று உரிமை மீளப்பெறுதல் போன்று யாராலும் அதனை கபலீகரம் செய்துவிட முடியாது. அந்த கபலீகரத்துக்கான உரிமை யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. பேசுங்கள், தைரியமா பேசுங்கள், சரியோ பிழையோ பேசுங்கள், பேசுங்கள், அதன் பிறகு பார்க்கலாம் அது சரியா பிழையா என்று. உங்களுக்கு மனதில் தோன்றியதை பேசுங்கள். ஆனால் சில விடயங்கள் இருக்கின்றன, ஏவலிடம் பொருள் பார்த்து பேச வேண்டும், அது வேறு. ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான நான்காவது அரசாங்கமே ஊடகம்தான். ஊடகவியலாளர்களாகிய நாங்கள் உங்களினுடைய எண்ணங்களினுடைய பிரதிபலிப்புகளை கேள்விகளாகவோ அல்லது நிலைப்பாடுகளாகவோ அல்லது விடயங்களாகவோ முன்வைக்கிறோம். தவிர யார் பக்கமும் சார்பாக நின்று பேசுவது என்பது இதனுடைய நோக்கம் கிடையாது. சிலருக்கு பேசுவது தங்களுடைய பக்கம் சாராத ஒரு கருத்தாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு தாங்கள் எதிர்பார்த்ததை பேசுகிறது போன்று இருக்கிறது என்று தங்கள் பக்கம் சார்ந்த ஒரு கருத்து போன்று தெரியலாம். ஆனால் உண்மையை பேசுகின்ற போது ஏதோ ஒரு பக்கம் சார்ந்துதான் இருக்கும். அதற்காக அந்த பக்கத்திற்கு சார்பாக பேசுகிறோம் என்று அர்த்தம் கொள்ள வேண்டாம். அதிலே கவனமாக இருங்கள். அடுத்தவர்களை திருப்திப்படுத்தும் வேலையோ சேவையோ ஊடகவியலாளர்கள் செய்ய மாட்டார்கள். அதாவது உண்மையான ஊடகவியலாளர்கள். சோரம் போகிறவர்கள் போவார்கள், அதை பற்றி நாங்கள் பேசி நேரம் காலம் ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் காலத்தால் புறக்கணிக்கப்படுவார்கள், அல்ல அவர்களை தொடர்பில் அவர்கள் மக்களை சிந்திப்பார்கள். இங்கு பேச வேண்டி வந்த விடயம், மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக தன்னுடைய பதவிக்காலத்தை ஆரம்பித்த போது வெறும் 15 ரூபாய் பேணையில் தான் கையொப்பமிட்டு ஆரம்பித்தார். ஞாபகம் இருக்கும். வாழை இலையில் சுற்றிய தன்னுடைய மனைவி சமைத்து கொடுக்கின்ற சமையலை கொண்டு சென்றுதான் அவர் சாப்பிட்டார். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. ஆனால் கடைசியில் செல்கின்ற போது எத்தனை பெரிய ஒரு விடயம், எத்தனை மில்லியன் ரூபாய்களை தண்டப்பணமாக அவர் கட்ட வேண்டியிருந்தது ஈஸ்டர் தாக்குதலினுடைய பிரதிவாதிகளுக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய விடயம். அதாவது மத்திய வங்கியினுடைய முறிகள் மோசடி, ஈஸ்டர் தாக்குதல், இப்படி பல்வேறு விடயங்கள் அவருடைய காலப்பகுதியில் அரங்கேறிய நாடகங்கள். 57 நாள் இடைக்கால அரசாங்கத்தினுடைய மாற்றமைப்பு, இவைகள் அனைத்தும் மிக முக்கியமான விடயங்கள். அதனைத் தொடர்ந்து வந்த கோட்டாபய ராஜபக்ச சீமேந்து தரை பூசிய வீட்டிலிருந்து தான் ஆட்சி செய்வேன் என்றெல்லாம் இருந்தார். இப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் கடைசியில் அவர்கள் விட்டு சென்றவைகளோ அவர் விட்டு சென்றது நட்டமடைந்த ஒரு பொருளாதார நாட்டை. அதற்கு அவர்தான் மிக முக்கிய காரணம் அல்ல என்றாலும், அவருக்கு முன் ஆட்சி செய்தவர்கள் மிக முக்கிய காரணம் என்றாலும், இறுதி அத்தியாயம் பேணப்பட்டது அவருடைய காலத்தில். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி சிறப்பாக ஆரம்பிக்கிறது, நல்ல விடயம். ஆனால் போகிற போக்கில் எப்படி போகிறோம் என்பதனை பொறுத்து தான் அவர்கள் மீதான மக்கள் பார்வை நிரந்தரமானதா தற்காலிகமானதா என்பது தீர்மானிக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்களிலே வருகிறார்களா அல்லது நடந்து வருகிறார்களா, பறந்து வருகிறார்களா, வாகனங்களிலே வருகிறார்களா, அல்லது பாதைகளிலே செல்கின்ற சைக்கிளிலே தனக்கும் ஒரு இடம் கேட்டு வருகிறார்களா என்பது முக்கியமல்ல. வேலை செய்யாதவன் பஸ்ஸில் வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, அல்லது அவர் தனிப்பட்ட பிரத்யேக வாகனத்தில் வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதே போன்று நன்கு வேலை செய்பவன் தேரில் ஏறி வந்தாலும் யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டார்கள். அதில் தான் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வெளித்தோற்றம் எப்படி இருக்கிறது என்பதல்ல, உங்களுடைய உளக்கிடங்கு, உளப்பாங்கு, உங்களுடைய உள தூய்மை எப்படி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. நாட்டினுடைய பொருளாதாரம் வலுவிழந்திருக்கிறது. நாட்டினுடைய அந்நிய செலாவணி அதிகரிப்பது எப்படி என்பதுதான் இப்போதைய பொருளாதார திட்டமிடலுக்கான மிக முக்கியமான கேள்வி. நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் பன்னெடுங்காலமாக வரவை விட செலவு அதிகம், துண்டு விழும் தொகை அதிகம். துண்டு விழும் தொகையை சரி செய்வது எப்படி? துண்டு விழும் தொகையை சரி செய்தாலேயே நாட்டினுடைய பொருளாதாரம் சீராகிவிட்டது என்பது அர்த்தம். ஒரு சாதாரண ஒரு சுட்டெண்ணாக இருக்கும் அது. தனி நபர் வருமான விகிதாசாரம் என்பது கூட ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்ற ஒரு சுட்டெண். நாட்டினுடைய ஒவ்வொரு சுட்டெண்களும் அதற்கு வழிவகை சேர்க்கும். சுட்டெண்கள் என்கின்ற பொது சுற்றுலா சுட்டெண், பாதுகாப்பு சுட்டெண், கல்வி சுட்டெண், இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இவை அனைத்திலும் மறைபெருமானத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆசியாவில் எழுத்தறிவு வீதம் அதிகமுள்ள நாடுகள் வரிசையில் இலங்கை இருக்கிறது. ஆனால் பகுத்தறிவிலே எத்தனையாவது இடம் இருக்கிறது என்பது தெரியாது. அந்த அளவு ஒரு கேள்விக்குரிய இடத்தில் இருக்கிறோம். அடுத்தவர் சொல்வதை கேளுங்கள், ஆனால் தனக்குரிய பகுத்தறிவிலே தீர்மானத்தை எடுங்கள். அது மிக முக்கியமானது. பாருங்கள், வட்டியோடு தொடர்புடைய பொருளாதாரங்கள் தான் இன்று உலகத்திலே எந்த நாட்டிலுமே இருக்கின்றன. அதனால் தான் எல்லா நாட்டிலுமே பொருளாதார ரீதியான பிரச்சனை. அந்நிய செலாவணி அதிகரிப்பதற்கு நவீன காலத்தில் எவ்வளவு விடயங்கள் இருக்கின்றன. வெளிநாட்டிலே முதுகு வலிக்க சென்று வெப்பத்திலும் மழையிலும் தங்களுடைய வாழ்நாளை கழித்து கொண்டு மக்கள் அங்கே பணியாளர்களாக இருந்து வெளிநாடுகளிலிருந்து அனுப்புகின்ற பணம் மாத்திரமா அந்நிய செலாவணி? அதைத்தானே நாங்கள் நம்பியிருக்க வேண்டியிருக்கிறது. சுற்றுலா பயணிகளின் வருகை மட்டுமா அந்நிய செலாவணி? இதனை மட்டுமா நாங்கள் நம்ப வேண்டியிருக்கிறது என்று கேட்டால் அதற்கான விடை இல்லை. அது ஒரு காலம் இருந்தது. இப்போது நவீன யுகம். இந்த நவீன யுகத்தில் எவ்வளவு முறைகள் இருக்கின்றன. டிஜிட்டல் யுகத்திலே இருக்கிறோம்.
வியர்வை சிந்தி உழைக்க வேண்டிய காலம் போய் விறுவிறுப்பாக வீட்டுக்குள்ளிருந்து உழைக்க வேண்டிய காலம், உழைக்க முடியுமான காலத்தில் இருக்கிறோம். அதற்கான வழிவகைகளை மக்களுக்கு செய்து கொடுங்கள். அந்த முயற்சியாளர்களுக்கு நாட்டிற்கு அந்நிய செலாவணி அதிகரிப்பார்கள் அவர்கள். உங்களுக்கு சுமைகளாக அவர்கள் இருக்க போக மாட்டார்கள். அது ஒரு விடயம். அடுத்து கைத்தொழில் பேட்டைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். காலஞ்சென்ற ரணசிங்க பிரேமதாஸ் ஜனாதிபதி அவர்களுடைய காலத்தில் தான் இலங்கையிலுடைய அதிக கைத்தொழில் பேட்டைகள் நிறுவப்பட்டன. ஆனால் கால ஓட்டத்தில் அவைகளினுடைய முறையற்ற நிர்வாகம் காரணமாக அவைகள் வலுவிழந்து போயின. வந்த ஆட்சியாளர்கள் அப்படி. அன்றைய காலத்தில் இலங்கையினுடைய ஆடை கைத்தொழில் சர்வதேச சந்தையில் பேசு பொருளாக இருந்தன. அந்த அளவு முக்கியத்துவம் இருந்தது. இன்று தேயிலைக்கும் ஒரு குறுகிய சந்தை தான் மாறி இருக்கிறது. அந்த இடத்தை பங்களாதேஷ் பிடித்துக் கொண்டது. இப்போது பங்களாதேஷிலே ஒரு மிக முக்கியமான அரசியல் நெருக்கடி இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு இழந்த சந்தையை நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு திட்டமிடல்கள் எங்கே? அந்த திட்டமிடல்களை கொண்டு வாருங்கள், அதற்கு விடயங்களை கொண்டு வாருங்கள். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார், நாங்கள் எரிபொருள் தொடர்பான ஒப்பந்தத்தை நிறுவனங்களோடு செய்வதை விட அந்த நாட்டு அரசாங்கங்களோடு செய்வதை விரும்புகிறோம் என்று. நல்ல ஒரு விடயம், அதனை முன்னெடுங்கள். அப்போது உங்களுக்கு இடைத்தரகர்கள் தேவைப்படாது. அந்த நாட்டு அரசாங்கத்தோடு மிக நீண்ட காலத்துக்கு ஒரு உறவை அங்கே பொருளாதார ரீதியாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு யார் தேவை? மத்திய கிழக்கு நாடுகள். ஆனால் முஸ்லிம் ஒருவர் அமைச்சரவையில் இல்லையே. உங்களுக்கு தேவை என்று வருகின்ற போது கையை ஏந்த வேண்டிய இடங்களை தேடுகிறீர்கள். ஆனால் உங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டிய அந்த அமைச்சரவையில் கூட ஒரு இடத்தை நீங்கள் கொடுக்கவில்லையே. குறைந்தது சபாநாயகர் பதவியை ஏனும் அதற்கு பரிந்துரை செய்யலாம் இல்லையா? ஆளுமைகளாக இருந்தவர்கள் தான் நம் சமூகத்தினர். இதனை தொடர்ந்தும் பேசி பேசி அதனை ஒரு பேசு பொருளாகவே மாற்றுவதற்கு யார் காரணமாக இருக்கிறீர்கள்? நீங்கள் தானே. அப்படியாக இருந்தால் ஆட்சி மாற்றத்தினுடைய வகிபாகத்தில் முஸ்லிம் மக்கள் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள் என்பதனை நீங்கள் உங்களுக்கு தெரியும். அது உங்கள் புரிந்துணர்வில் இருக்கிறது. அந்த புரிந்துணர்வுக்கு மரியாதை கொடுப்பதற்கும் பழகிக் கொள்ளுங்கள். சிலர் நினைக்கலாம் இவையெல்லாம் தேவையற்ற விடயங்கள் அல்லவா என்று. தேவையற்ற விடயங்கள் என்று ஒதுக்குகின்ற குப்பைகளிலும் அகத்துறிஞ்சப்பட வேண்டிய தேவையான பொருட்கள் நிறைய இருக்கும். குப்பைகள் ஒரு நாளும் மக்கிப்போவது கிடையாது. எல்லாம் ஒரு சில மக்காத குப்பைகளும் இருக்கும். அதனால்தான் வேறு பிரித்து அறிய வேண்டியது எமது பொறுப்பாக இருக்கிறது. குப்பைகள் என்று நாங்கள் ஒதுக்குகின்ற போது அவற்றில் உண்மையிலேயே பொருத்தமானவைகளா என்று பார்த்து ஒதுக்க வேண்டியவர்களும் இருக்கிறோம். மக்கள் அவ்வளவு நல்லவர்களும் கிடையாது. மக்களும் ஒரு வர்த்தகத்தை எடுத்துக்கொண்டால் கூட நேர் சிந்தனையோடு பணிபுரிகிறவர்கள் எத்தனை பேர் நம்மில் இருக்கிறார்கள்.
அடுத்தவர்களை விரல் சுட்டுகின்ற போது நாம் முழுமை அடைந்தவர்களாக இருந்தால்தான் நமக்கு அதனை குறிப்பிடலாம். அப்படியும் இல்லை. அரசியல்வாதிகளால் மாத்திரம்தான் நாட்டை தூக்கி நிறுத்த முடியுமா என்றால் முடியாது. பாதையிலே ஒழுக்கம், வீட்டிலே ஒழுக்கம், ஆடையிலே ஒழுக்கம், பேச்சிலே ஒழுக்கம், இவை அனைத்திலும் நாங்களும் கடைபிடித்தால்தானே நமது நாட்டை நாங்களும் முன்னேற்றலாம். அவைகளை நாம் தனி மனிதனாக செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். கால ஓட்டத்தில் மறைந்து போன எமது சம்பிரதாயங்கள், எமது வரப்பிரசாதங்கள், எமது ஒழுக்க விடயங்கள், இவற்றை பேணி ஒழுக வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் நாங்கள். அவற்றை மறந்து விடாதீர்கள். அவைதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்களில் வந்தார்களா மாட்டு வண்டிகளில் வந்தார்களா என்பது விடயம் கிடையாது. அவர்கள் தங்களுடைய 5 வருட காலத்தை எப்படி கழிக்கப் போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அமைச்சுக்களுக்கு நாங்கள் துறை சார்ந்த நிபுணர்களை தான் நியமித்திருக்கிறோம் என்றால், நான் ஏற்கனவே கேட்டதை போல விவசாய அமைச்சுக்கு விவசாயி ஒருவர் தான் நியமிக்கப்பட வேண்டும். அப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறாரா? இல்லை. அப்படியானால் விவசாய துறை சார்ந்த ஒருவர் தான் நியமிக்கப்பட வேண்டும். அப்படியாவது நியமிக்கப்பட்டிருக்கிறாரா? இல்லை. அவர் ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு அரசியல்வாதி, நல்ல விடயம், அவர் உண்மையிலே திறமையானவர், அதற்காக நியமித்திருக்கிறார்கள். அதே போல நீங்கள் இன்னும் சில விடயங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறீர்கள், அதை பற்றி பேசுகிறீர்கள் என்றால், ஏன் நல்லிணக்க அமைச்சை ஒரு முஸ்லிம் ஒருவருக்கு கொடுத்திருக்க முடியாது? அதற்கு அனுபவம் தேவையா? கல்வி தகைமைதான் ஒன்று என்றால் படித்தவர்களை தானே அனுப்பியிருக்கிறோம் பாராளுமன்றத்திற்கு இம்முறை. மத கலாசார அமைச்சை கொடுத்திருக்கலாம், குறைந்தது ஒரு தொழில் அமைச்சை கொடுத்திருக்கலாம். ஏன் வர்த்தக அமைச்சு இதற்கு முன் முஸ்லிம்களிடத்தில் இருக்கவில்லை, அவர்கள் செய்யவில்லையா? நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு அமைச்சு இருக்கவில்லையா? கப்பல் துறை இருக்கவில்லையா? வெளிநாட்டு உறவுகள் இருக்கவில்லையா? நிதி அமைச்சு இருக்கவில்லை? அவைகள் தான் வேண்டாம். இந்த ஒரு சிறு விடயங்கள் எத்தனை இருக்கின்றன. சமூக நலன்புரி அமைச்சை கொடுத்திருக்கலாம் இல்லையா? அவற்றிற்கு பாரிய தகைமைகள் தேவை என்று நீங்கள் கருதுவீர்களாக இருந்தால் உங்களுடைய பட்டியலில் எத்தனை தகைமையுடையவர்கள் இருக்கிறார்கள்? யாரையும் இங்கே சுட்டி நீட்டி விமர்சனம் செய்வது அல்ல. தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் பொறுப்பாளர்கள். உங்கள் பொறுப்புகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். மட்டுமல்ல, உங்களுக்கு வாக்களித்தவர்களும் உங்கள் வாக்கை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். நாங்களும் வாக்களித்திருக்கிறோம், நீங்களும் வாக்களித்திருக்கிறீர்கள். அதற்கான தைரியத்தோடு கேட்கிறோம். வாக்களிக்காமல் யாரும் கேட்கவில்லையே. வாக்களிப்பது என்பது எங்களுடைய உரிமை. அதற்கான பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே மக்களுடைய கோரிக்கை. இந்திய மக்கள் சொல்லவும் இல்லை, பாகிஸ்தான் மக்கள் சொல்லவும் இல்லை, இலங்கை மக்கள் தான் சொல்கிறார்கள் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று. ஏனென்றால் அது பிரச்சனையாக அவர்களுக்கு தெரிகிறது. ஓரிருவர் சொல்லவில்லை. அதற்காக பதாதைகளை ஏந்தி கொண்டு வந்து ஜனாதிபதி செயலகத்தின் முன்னால் போராடவில்லை. பாராளுமன்றத்திற்கு முன்னால் அமர்ந்து கொண்டு உண்ணாவிரதம் இருக்கவில்லை. மக்கள் நியாயமாக தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார்கள்.
இதனை கேட்பதற்கு திராணியற்ற நிலையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் ஆகிறீர்களாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு மழுங்கடிப்பு என்று தான் கருதக்கூடியதாக இருக்கும். இதுவையெல்லாம் உரிமைகள். அதனால் தான் இந்த அளவு நேரம் எடுத்து காலம் எடுத்து பேசுகிறோம். இவைகள் வெறும் சோடிப்புகள் என்று இருந்தால் விட்டுவிட்டு சென்று விட்டிருக்கலாம். இவைகள் உரிமைகள், அவைகள் கால ஓட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டவைகள். காயிதே மில்லத் பதியுத்தீன் மஹமூத் கல்வி அமைச்சராக இருந்து செய்த சேவைகளை நினைத்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். அன்று ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கு ஒரு சிங்கள அமைச்சரை அந்த இடத்துல நியமிக்க முடியாமல் இருந்ததா? ஏன் அவருக்கு வாக்கே முஸ்லிம்கள் அளிக்கவில்லையே? இஸ்ரேல் தூதரகத்தை மூடுவேன் என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர் தான் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, இலங்கையினுடைய முதலாவது பெண் பிரதமர், உலகத்தினுடைய முதலாவது பெண் பிரதமர் அவர்கள். அப்படி முஸ்லிம்களுக்கு அன்றே உதவி செய்த அவருக்கு முஸ்லிம்கள் வாக்கே அளிக்கவில்லை. ஆனால் பதியுதீன் மஹமூதுக்கு கல்வி அமைச்சு பதவியை கொடுத்தார். மிகவும் இலகுவான விடயம் கிடையாது. JR Jayewardene அவர்களுடைய ஆட்சியிலே வெளியுறவுத்துறை அமைச்சு யாருக்கு சென்றது? ஏன் அவருக்கு ஒரு வேறு மாற்று சகோதரர் ஒருவருக்கு கொடுக்க முடியாதா? ஏன் கொடுத்தார்? ஏன் கொடுத்தார்? அவருக்கு தெரியும், அதற்காக கொடுத்தார். இதனை அவர் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை. ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதனை ஒரு முறை பதியுதீன் மஹமூத் அவர்களை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் அம்மையாரிடம் நெருங்கி பழகுகின்ற ஒரு காரணத்தினால் அனுர பண்டாரநாயக்க அவர்களிடம், அவருடைய மகனாக இருந்தவர், அவரிடம் எதிர்க்கட்சியில் இருந்த ஒருவர், நான் அவருடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, அவர் குறிப்பிட்டாராம், பதியுதீன் மஹமூதை உங்களுடைய தாயாரிடமிருந்து தூர விலக்கி விடுங்கள், அப்படி இல்லாமல் போனால் அரசாங்கத்தை கொண்டு செல்வது கடினமாக அமையும் என்று. அனுர பண்டாரநாயக்கவும் ஓடோடி வந்து அதனை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அம்மையாரிடம் குறிப்பிட்டாராம். அதற்கு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் என்ன பதில் கொடுத்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? தன் புதல்வன் வந்து சொல்கிறான், தன் மகனார் வந்து சொல்கிறார். அவர் சொன்னாரா, உன்னை விலக்கி வைத்தாலும் விலக்கி வைப்பேனே தவிர பதியுதீன் மஹமூதை விலக்கி வைக்க மாட்டேன் என்று காரசாரமான ஒரு பதிலை கொடுத்தாராம். அரசியல் அரங்கிலே இன்றும் அந்த பதில் ஒரு இறுகமா பற்றான ஒரு பதிலாக இருக்கிறது. பாருங்கள் எந்த அளவு ஒரு நம்பிக்கை. பண்டைய அரசர் காலத்திலே மிக முக்கியமான இடங்களில் அவர்கள் இருந்தார்கள். இலங்கைக்கு வர்த்தகர்களாக வந்தவர்களுக்கு இடங்களை கொடுத்து, இலங்கையிலே திருமணம் முடிப்பதற்கு அனுமதியை கொடுத்து, இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு சனத்தொகையாக முஸ்லிம்கள் மாறுவதற்கு அன்றைய அரசர்களினுடைய நம்பிக்கையும் அவர்கள் வைத்த பாசமும் அவர்களினுடைய தீராத அந்த அந்த மரியாதையும் தான் காரணம். இலங்கையினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் வரிசையில் எத்தனை பேர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சர் ராசிக் ஃபரீத் போன்றவர்கள், டிபி ஜாயா போன்றவர்கள், அறிஞர் சித்திலெவ்வை போன்றவர்கள், எத்தனை பெரிய விடயங்கள். ஒன்றும் வேண்டாம், இன்று நாளை வியாழக்கிழமை சென்று நீங்கள் அமரப்போகின்ற பாராளுமன்றத்தை வடிவமைத்தவர் யார் என்று சென்று தேடி பாருங்கள். ஒரு மிக முக்கியமான ஒரு பெயர் வரும். நான் சொல்லவில்லை, நீங்களே தேடி பாருங்கள். அவர் யார் என்று உங்களுக்கான விடை கிடைக்கும். அதிலேயே பலர் வெட்கி தலை குனிந்து போவீர்கள்.
உலகளாவிய கட்டிடக்கலை, உலகத்தினுடைய மிக பழைமை வாய்ந்த வெஸ்ட்மினிஸ்டர் முறைமை நடமாடுகின்ற பாராளுமன்றம், அதாவது புதிய பாராளுமன்றம், இவையெல்லாம் பேச்சுவார்த்தைகளிலோ ஏட்டுகளில் இருக்கக்கூடிய சுரைக்காய்களோ கிடையாது. இவை அனைத்தும் வரலாற்றில் நடந்த நிகழ்வுகள். அவற்றை மறந்து விடாதீர்கள். அவற்றுக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம் என்று வார்த்தைகளில் சொல்வது எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது. எமது உரிமைகள் கேட்டுப்பெற வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். உரிமைகள் நசுக்கப்படுகின்ற போதுதான் மக்கள் அடுத்த கட்டத்திற்கு யோசிப்பார்கள். ஜனநாயக ரீதியாக மக்களை பரிபாலிக்கின்ற ஒரு நிர்வாக முறைமை என்றால், முறைமைகள் மாற்றம் என்று நீங்கள் எல்லாரும் பேசுவார்களாக இருந்தால், முறைமைகள் மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச், அதனால் தான் கொடுக்கவில்லை என்று கூறுவீர்களாக இருந்தால், சிஸ்டம் சேஞ்சாக இருந்தால் ஏன் பௌத்த அமைச்சை மத கலாச்சார அமைச்சர் முஸ்லிமுக்கு கொடுக்க முடியாது? சிஸ்டம் சேஞ்ச், உங்களுடைய முறைமை மாற்றம், ஏன் நம்பிக்கை இல்லையா? தகுதி இல்லையா? தகுதி உள்ளவர்களைத்தானே அனுப்பியிருக்கிறோம். எத்தனை வைத்தியர்களை அனுப்பியிருக்கிறோம், எத்தனை ஆசிரியர்களை அனுப்பியிருக்கிறோம், எத்தனை பொறியியலாளர்களை அனுப்பியிருக்கிறோம், வர்த்தகர்களை அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் இப்படி கூறுவீர்கள் என்று தெரிந்திருந்தால் அந்த மக்கள் வேறு விடயங்களுக்கு கையாண்டிருப்பார்கள். அதாவது எதிர்கட்சி வரிசையில் இன்னும் முஸ்லிம்களை அனுப்பியிருப்பார்கள். அங்கே காலாகாலம் கொடுத்த வாக்கை ஆளும் தரப்புக்கு கொடுத்ததற்கான காரணமே உங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு தான். அந்த நம்பிக்கையை இழக்க நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்றால் அடுத்த முறை உங்கள் மீது நம்பிக்கை வரும் என்பதற்கான என்ன சாத்தியம்? இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் இது. நல்ல அரசாங்கம், பேசப்படுகின்ற நல்ல, நாங்களே மனமுவந்து நல்லவர்கள் என்று தைரியமாக சொல்லக்கூடிய அரசாங்கம் இது. இவர்களிடம் எந்த குறையுமே கிடையாது. ஆனால் ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் கூட அது வேண்டுமென்று கலக்கப்பட்டதோ அல்லது தவறி விழுந்ததோ, விஷம் விஷம் அல்லவா? அதனை குடிக்க முடியாது அல்லவா? விஷம் விழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது பாலை பரிபாலிக்கின்றவர்களை வைத்திருக்கின்றவர்களுடைய கடமை. அதில் விஷம் விழுந்தாலும் ஒன்றுதான், சாணி விழுந்தாலும் ஒன்றுதான், கெட்டு போய்விடும். இப்போது அதனை மெதுவாக கையை வைத்து எடுத்து வீச வேண்டிய நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். எடுத்து வீசினாலும் அது கெட்டு போய் விட்டது என்றுதான் அர்த்தம். திருத்திக் கொள்ளுங்கள். இது ஆரம்பம் மட்டும்தான், ஒரு சிறு விடயமாகத்தான் உங்களுக்கு தோன்றும். இதில் மிகப்பெரிய தாற்பயங்கள் உள்ளன. அது இவ்வளவு காலமும் அந்த பதவிகளை வகித்தவர்கள் தனி நபர்களாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அவர்களிடம் சில விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பதவிகள் ஒவ்வொன்றும் நமது சமூகத்திற்கான அணிகலன்கள், பொறுப்பு சூட்டப்பட்ட மகுடங்கள் அல்ல, அது பொறுப்பு சூட்டப்பட்ட மிக முக்கியமான பாத்திரங்கள் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். அது மிக முக்கியமானது. தொடர்ந்து மடைந்தங்கள் அன்பான நேயர்களே.